السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஒரு வியாபாரத்தை சொல்லித் தருகின்றார். அந்த வியாபாரம் நஷ்டம் அடைய மாட்டாதும் என்றும் சொல்கின்றார். உலகத்திலே நாம் ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது எமக்கு தெரியாது அந்த வியாபாரத்தில் நஷ்டம் இருக்குமா லாபம் இருக்குமா என்று தெரியாது. அல்லாஹு தாலா சொல்கின்றான், நான் சொல்லக்கூடிய வியாபாரம் அது நஷ்டமடையாத வியாபாரம் என்று சொல்கின்றான். அந்த வியாபாரத்திலே மூன்று விஷயங்கள் தான் இருக்கும். மூன்று விஷயங்களை செய்தால் நாம் நஷ்டமடையாத வியாபாரத்தை செய்கின்றோம், அதை நாம் அடையலாம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஒரே ஆயத்திலே அல்லாஹ் இந்த மூன்று விடயங்களையும் சொல்லி காட்டுகின்றான். இன்னல்லதீன யத்லூன கிதாப் அல்லாஹ், முதலாவது நிச்சயமாக அல்லாஹுடைய வேதத்தை ஓதக்கூடியவர்கள், அல்லாஹுடைய கலாமாகிய குர்ஆனை ஓதக்கூடியவர்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய கலாமை ஓதுவது என்பது அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியமாக இருக்கின்றது. ஒரு மனிதன் அல்லாஹுடன் பேச வேண்டும் என்றால் தொழுகை இருக்கின்றது. அல்லாஹ் ஒரு மனிதனுடன் பேச வேண்டும் என்றால் அல்லாஹுடைய கலாம் இருக்கின்றது. அல்லாஹுடைய கலாமை ஒரு மனிதன் ஓதும் பொழுது அல்லாஹ் அந்த மனிதனுடன் பேசுகின்றான். தொழுகைக்கு சென்றால் தொழுகையிலே நாம் அல்லாஹுடன் பேசுகின்றோம். கண்ணியமானவர்களே, குர்ஆனை ஓதும் பொழுது அல்லாஹ் எம்முடன் பேசுகின்றான். குர்ஆனை ஓதும் பொழுது ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் ஒரு நன்மை இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல் ஹஸனத்து பிஅஷ்ரி அம்சாலிஹா, அந்த நன்மை பன்மடங்காக ஆக்கப்படும். லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன், அலிஃப் லாம் மீம் ஹர்ஃப் என்று சொல்ல மாட்டேன். அலிஃபுன் ஹர்ஃபுன், லாமுன் ஹர்ஃபுன், வ மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் ஒரு ஹர்ஃப், லாம் ஒரு ஹர்ஃப், மீம் ஒரு ஹர்ஃப். சூரா ஃபாத்திஹாவை ஓதினால் எத்தனை நன்மைகள் ஒரு மனிதன் சம்பாதித்துக் கொள்ளலாம். குல் சூறாக்களை ஓதினால் கண்ணியமானவர்களை எத்தனை நன்மைகளை ஒரு மனிதன் சம்பாதித்துக் கொள்ளலாம். குர்ஆனை ஓத வேண்டிய விசேஷமான நேரம் தஹஜ்ஜுதுடைய நேரம். தொழுகையிலே தொழு குர்ஆனை ஓதும் பொழுது ஒரு மலக் ஓதக்கூடிய தொழக்கூடிய அந்த மனிதனுடைய வாயிலே அவருடைய வாயை வைத்து சொல்கின்றார், திப்த், நீ ஓதுவது எவ்வளவு இன்பமாக இருக்கின்றது, ஓதிக்கொண்டே இரு, உனது ஓதல் மிக அழகாக இருக்கின்றது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எனவே கண்ணியமானவர்களே, குர்ஆனை ஓத வேண்டும். விசேஷமாக தஹஜ்ஜுதுடைய நேரத்திலே தொழுகையிலே நமக்கு குர்ஆனுடைய சூறாக்கள் பாடம் இல்லாவிட்டாலும் பார்த்தாவது ஓதி இந்த சிறப்பை நாம் அடைவதற்கு முயற்சிக்க வேண்டும். இரண்டாவது, வியா நஷ்டமடையாத வியாபாரத்தை செய்வதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வழி வ அகாமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். தொழுகையை நிலைநாட்டுதல். கண்ணியமானவர்களே, தொழுகையை பற்றி பேசும் பொழுதெல்லாம் அல்லாஹு தஆலா தொழுங்கள் என்று சொல்லவில்லை, தொழுகின்றார்கள் என்று சொல்லவில்லை. தொழுகையை நிலைநாட்டுவார்கள் அல்லது தொழுகையை பேணி பாதுகாப்பார்கள், இப்படித்தான் பேசுகின்றார். வெறும் தொழுகையில் மாத்திரம் வெற்றி கிடையாது, வெறும் தொழுகையில் மாத்திரம் நஷ்டமடையாத வியாபாரம் கிடையாது. தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். உரிய நேரத்திலே தொழுகையை நாம் தொழ வேண்டும். தொழுகையுடைய சட்டத்திட்டங்களை அறிந்திருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, தொழுகையை பற்றிய சட்டத்திட்டங்களை கேட்டு அறிவதென்பது தொழக்கூடிய அனைவருக்கும் கட்டாய கடமை. கேள்விகளை தாராளமாக கேட்கலாம், அதற்குரிய பதில்களை நாம் இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். தாராளமாக சில சகோதரர்கள் தனது கேள்விகளை கேட்கின்றார்கள், அதற்குரிய பதில்கள் சொல்லப்படுகின்றன. கண்ணியமானவர்களே, தொழுகையுடைய சட்டத்திட்டங்களை அறிந்து தொழ வேண்டும். தொழுகையை உள்ளச்சத்துடன் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே தொழுகையை நிலைநாட்டுவது நீங்கள் என்று சொல்லவில்லை. நாங்கள் உங்களுக்கு தந்த பணத்திலிருந்து, ரிஸ்கிலிருந்து, நீ செல்வத்திலிருந்து நீங்கள் செலவழியுங்கள் என்று சொல்கின்றார். நாங்கள் அவர்களுக்கு கொடுத்த ரிஸ்கிலிருந்து அவர்கள் செலவழிப்பார்கள். எப்படி அல்லாஹு தாலா ரெண்டு முறையே சொல்கின்றார். சிர்ரன் வஅலானியா, ரகசியமாகவும் பரகசியமாகவும், கண்ணுக்கு தெரியக்கூடிய முறையிலும் யாருக்கும் தெரியாமலும் அவர்கள் செலவழிப்பார்கள். இப்படிப்பட்ட செலவை செய்யக்கூடியவர்கள் யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், நஷ்டமடையாத வியாபாரத்தை எதிர்பார்க்கின்றார்கள். அவர்கள் செய்யக்கூடிய வியாபாரம் நஷ்டமடையாத வியாபாரம் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றார்.